ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். எங்கள் வீட்டு மாடியில் இருக்க இந்த கொய்யா செடியை தாங்க நாங்கள் தொட்டி மாற்றி வைக்க போகிறோம். இது வச்சு ஒரு 4 வருஷம் ஆச்சுங்க. இன்னும் பூவும் பூக்கலை, காயும் காய்க்கலை. இது ஒரு கல்யாண வீட்டில் கொடுத்தாங்கங்க. இதை வாங்கிட்டு வந்து வைக்கும்போதே நான் இந்த தொட்டியில் தான் வச்சேன். ஆனால் வைக்கும்போது தோட்டத்தில் இருக்க மண்ணை எடுத்து தான் இதில் வச்சோம். வேறு எதுவும் மண் கலவையெல்லாம் நாங்கள் இதில் கலக்கவே இல்லைங்க. அதனாலேயே இன்னும் தெரில, இந்த செடி சரியாக வரலைங்க. இதுக்கு தேவையான உயிர் உரங்களும் நாங்கள் எதுவுமே கொடுக்கல. செடி நல்லா அடர்த்தியாக வருதே தவிர ஆனால் காய்க்க மாட்டேங்குது. இதோட தண்டு பகுதி பார்த்திங்கன்னா நல்லா கனமாக தான் இருக்குங்க. நம்ம ஒரு ஆள் கை பிடிச்சாலும் பிடிக்கிற அளவுக்கு நல்லா கனமாக இருக்குங்க. ஆனால் தூர் பெருக்குதே தவிர காய் எடுக்க மாட்டேங்குது. அதனால் இன்றைக்கி இதை ஃபுல்லாக செடியை மண்ணை மாற்றிட்டு வேறு மண் கலவை ரெடி பண்ணி வச்சுருக்காங்க. அதில் தான் வைக்க போகிறோம். அதில் நார்மல் மண் வந்து ஒரு 60%, கம்போஸ்ட் ஒரு 20%, கோகோபீட் ஒரு 20%, வேப்பம் புண்ணாக்கு கொஞ்சமாக கலக்கி ரெடி பண்ணி மண் கலவை ரெடியாக இருக்குங்க. இப்போ அந்த மண் கலவையை வச்சு தான் இந்த தொட்டியை மாற்றி நாங்கள் வைக்க போகிறோங்க. ஆனால் அதுக்கு முன்னாடி நம்ம இந்த செடியில் இருக்க கொப்புகள் எல்லாத்தையும் உடச்சி எடுத்துடணுங்க. அப்போ தான் இந்த செடி சீக்கிரமாக வேர் விட்டு வளரும். இப்போ இதில் இருக்க எல்லா கிளைகளையும் நான் உடச்சி எடுக்கிறேன். கையிலே தாங்க உடைக்கிறேன். உடைக்கவும் நல்லா தான் வருது. அதனால் எல்லா கொப்புகளையும் உடச்சி ஃபுல்லாகவே நான் எடுத்துடுறேங்க. இந்த கொய்யா மரத்துக்கு ஒரு 15க்கு 15 தொட்டி இருந்தாலே போதுங்க. இல்லைன்னா 18க்கு 18 தொட்டி இருந்தாலே போதும், நல்லாவே வரும். ஆனால் இது தொட்டி நல்லா பெருசாக இருந்தாலும் ஆனால் இது சரியாக வரலை. இப்போ பாருங்கள், அந்த தொட்டியிலேருந்து இந்த கொய்யா மரத்தை நாங்கள் வெளியே எடுத்துட்டோம். ஆனாலும் பாருங்கள், இதோட வேர் எப்படி பரவி இருக்கு பாருங்கள்.
ஒரு மாமரத்தில் இருக்க வேரை விட இந்த கொய்யா மரத்தில் வேர்கள் ரொம்ப அதிகமாக இருக்குங்க. நல்ல வேர் அடர்த்தியாக இருக்குது. இப்போது இந்த மண்ணை எல்லாத்தையும் எடுத்துட்டு அந்த வேர் ஃபுல்லாக கழுவி எடுத்துட்டு அப்புறமா நான் வேறு மண் கலவையில் இதை வைக்க போகிறேங்க. அந்த மாதிரி வச்சா செடி நல்லா தான் வரும். மாமரத்தையும் அப்படி தான் நாங்கள் மாற்றி வச்சுருக்கோங்க. மாமரமும் இப்போ நல்லா தான் இருக்குது. இதில் இருக்க மண்ணெல்லாம் எடுக்கிறது ரொம்ப சவாலாக தான் இருந்ததுங்க. ஏன்னா வேர் அந்த அளவுக்கு நிறைய சுற்றி இருந்ததுங்க. எப்படியோ கஷ்டப்பட்டு அந்த மண்ணெல்லாம் உலுக்கி எடுத்தாச்சு. எடுத்துட்டு வேறு தொட்டியில் இப்போ நாங்கள் அதை வைக்க போகிறோம். கொய்யா மரத்தை பொறுத்த வரைக்கும் மரத்துக்கு தண்ணி ரொம்ப தேவைப்படாதுங்க. இது வறட்சியான பகுதியில் கூட கொய்யா மரம் எப்படியாவது வந்துடுங்க. நமக்கு தண்ணி கம்மியாக இருந்தாலும் இந்த செடியை வளர்த்துடலாம். பாருங்கள், இதை நாங்கள் தொட்டி மாற்றி வச்சாச்சு. கிளைகள் எல்லாத்தையும் உடச்சி எடுத்துட்டோம். அதில் இருக்க மண்ணையும் ஃபுல்லாக எடுத்தாச்சு. எடுத்துட்டு வீட்டில் தயாரித்த மண் கலவையை போட்டு இந்த தொட்டியை ரெடி பண்ணி செடியை வச்சாச்சு பாருங்கள்.
இதுக்கு முன்னாடிலாம் தண்ணி ஊற்றுனா இந்த செடியில் தண்ணி உரியாதுங்க. ஏன்னா மண்கலவை ரொம்ப டைட்டாக இருந்துச்சுங்க. இனிமேல் இந்த செடிக்கு தண்ணி நல்லா உரியிற சக்தி வந்துடுங்க. ஏன்னா மண்கலவை நல்லா உதிரியாக நல்லா தயாரிச்சிருக்கு. இந்த மாதிரி மண்கலவைகள் இருந்தால் செடி ரொம்ப எளிதில் வந்துடுங்க. ஏன்னா வேர்களும் நல்லா ஊடுருவி பரவ ஆரம்பிச்சிரும். வேருக்கு நல்லா ஒரு காற்றோட்டமும் போகுங்க. செடிக்கு இது வரைக்கும் எந்த ஒரு பூச்சி தாக்குதலும் வந்ததில்லைங்க. மாவு பூச்சிகள் தான் வந்திருக்கு. அதுக்கு நான் வேப்ப எண்ணெய் கரைச்சலை ஊற்றிருக்கேன். பாருங்கள், மண் எவ்வளோ உதிரியாக இருக்குது. இனிமேல் இந்த செடி எளிதில் வந்துடுங்க. தண்ணியும் ஊற்றியாச்சு. இனிமேல் இதுக்கு தேவையான உரங்களை மட்டும் நம்ம கொடுத்தா போதுங்க. 15 நாளைக்கு ஒரு வாட்டி தொழு உரமும் மீன் அமிலம் ஏதாச்சும் ஒன்று மாற்றி மாற்றி நம்ம கொடுத்தோம்னா இந்த செடி நல்லா வந்துடும். ஏன்னா இதுக்கு இனிமேல் எல்லா சத்துக்களும் கிடச்சிருங்க. பாருங்கள், இந்த செடி 9 நாள் ஆச்சு. அதுக்குள்ளே எல்லா கொப்புகளையும் துளிர்கள் வர ஆரம்பிச்சிச்சு பாருங்கள். இனிமேல் பயம் இல்லை. இந்த செடி நல்லா துளிர்த்து வந்துடுங்க. காயும் கொடுக்கும்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக காய் காய்ச்சிச்சின்னா உங்கள்கிட்ட நான் ஷேர் பண்ணுறேங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.